ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரவேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. விக்ரம் அவளை தொடர்ந்து வதைத்தெடுத்தான். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்ற என்று கத்தி கூச்சலிட்டாள். பிறகு விக்ரம் எழுந்து அவனது ரூமுக்குள் சென்று விட்டான். தியா கத்தும் சத்தத்தை கேட்டதும் குழந்தை எழுந்து அழ ஆரம்பித்ததும் கிச்சனுக்கு சென்று பாலாற்றி கொண்டு குழந்தையிடம் கொடுத்துவிட்டு அவனை தூங்க வைத்ததுக்கு அப்புறம் அவளுக்கும் தூக்கமே வரவில்லை. பின்னர் பால்கனியில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். தியா அமர்ந்திருப்பதை பார்த்து ராமுவோ, ஏமா தூங்காம இங்க உட்காந்துட்டு இருக்க, போய் படுப்போ. இல்லைன்னா எனக்கு தூக்கம் வரல, நீங்க போய் படுங்க என்றதும் ராமு சென்று விட்டார். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என யோசித்து கொண்டிருக்கையில் பக்கத்தில் யாரோ நிற்பது போல் தோன்ற நிமிர்ந்து பார்த்தாள். விக்ரம் நின்று கொண்டிருக்க தியாவோ பயந்து போய் எழுந்து தள்ளி நின்று விட்டாள். ஏ பேபி, என்னை பார்த்ததும் விலகி போற, எனக்கு பிடிக்கல நீ பண்றது எதுவும், என்னை அவாய்ட் பண்ணாத பேபி, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. பின்ன தின தினம் நைட்டானா என்னை இப்படி டார்ச்சர் பண்றியே, உனக்கே இது அசிங்கமா இல்லையா என்று விக்ரமை வாய்க்கு வந்தபடி சத்தம் போட்டாள். வேண்டாம் பேபி, பெரிய நல்லவளாட்டம் பேசுற, நீயே ஒரு விபச்சாரி தானே, காசுக்காக போறவ தானே என்று தியாவை சொல்லவும், போதும் நிறுத்து, என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், சும்மா நீ பாட்டுக்கு என் கேரக்டரை பற்றி தப்பாக பேசிட்டு போயிட்டு இருக்க. ஆமாம், ஒரு காலத்தில் இருந்தேன், இல்லைன்னு சொல்லலை, அதையே வச்சுட்டு இன்னமும் என்னை சித்திரவதை பண்ணிட்டு இருக்க நீ. பார்க்க போனா நீ தான் என்னை தப்பாக பயன்படுத்திட்டு இருக்கிற அந்த ஒரு காரண ஒரு ஒரு காரணத்தை வச்சு என்று அவள் மனதில் உள்ள அத்தனை பாரத்தையும் அங்கே அக்கணம் கொட்டி தீர்த்தாள். பின்னர் அழுது கொண்டே கீழே உட்கார்ந்து விட்டாள். பேபி அழாத பேபி, எனக்கு கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ் டி, இனிமேல் உன்னை உன் விருப்பம் இல்லாமல் உன் மேலே கை வைக்க மாட்டேன், என்ன என்ன நம்பு என்று சொல்லிவிட்டு அவன் ரூமுக்கு சென்று விட்டான் விக்ரம். அடுத்த நாள் காலையில் தியா ஆஃபீஸ் கிளம்புவதற்காக தயாராகி கொண்டிருந்தாள். ராமு அண்ணா, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு விக்ரம் செல்லவும், தம்பி தியாவையும் கூட்டிட்டு போயிரு தம்பி என்றதும், அண்ணா என்ன பேசுறீங்க, நான் எப்படி அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போக முடியும், பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க ஆஃபீஸில், அதான் கார் இருக்குல்ல, டிரைவரை அனுப்பி கொண்டு வந்து ஆஃபீஸில் விட சொல்லுங்க, இனிமே தினமும் அவங்கள ஆஃபீஸுக்கு காரில் டிரைவர் கொண்டாந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுவார் என்று கூறிவிட்டு கிளம்பி விட்டான் விக்ரம். அம்மாடி தியா கிளம்புமா, நான் பையனை பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டார் ராமு. பின்னர் தியா கிளம்பினாள் ஆஃபீஸ்க்கு. அங்கே சென்றதும் அனைவரும் ஆச்சரியமாக தியாவை பார்த்தனர். என்ன தியா இந்த பக்கம் ஆச்சரியமா இருக்கு, சார் உன்னை டியூட்டிக்கு ஜாயின் பண்ண சொல்லிட்டாரா என்று கோமதி தியாவிடம் கேட்டார். ஆமாம் மேம், என்னை ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டார் என்றதும் ரொம்ப சந்தோஷமா, நீ நல்லா இருந்தால் அதுவே போதும். பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கா மேடம். சரிம்மா, நீ போய் வேலையை பாரு. தியா அவளின் கேபினில் போய் அமர்ந்து அவளது வேலைகளை தொடர்ந்தாள். அப்போது வெளியில் கூட்டமாக இருப்பதை பார்த்து அங்கே சென்றாள். வாங்க மேடம் என்று அனைவரும் அப்பெண்ணை வரவேற்று கொண்டிருந்தனர். யார் இவங்க, புதுசா இருக்காங்களே, ஒருவேளை ஜாயின் பண்ணியிருப்பாங்க வேலைக்கு என்று யோசித்து கொண்டிருந்தாள். திடீரென விக்ரம் அங்கே வரவும் அனைவரும் அமைதியாக நின்று விக்ரமிற்கு வணக்கம் வைத்தனர். அப்போது விக்ரம் அனைவரிடமும், ஸ்டாஃப், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இவங்க தான் இனிமேல் உங்களோட பிஏ ஸ்வேதா. இனி சுரேஷ்க்கு பதிலாக இவங்க தான் என்று சொல்லவும் அனைவரும் ஸ்வேதாவிற்கு விஷ் பண்ணினர். தியாவோ ஸ்வேதாவை கவனிக்காமல் எதையோ யோசனை பண்ணி கொண்டு நிற்பதை ஸ்வேதா கவனித்தாள். எல்லாரும் நமக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அது என்ன இவ மட்டும் நம்மளை கண்டுக்காமையே நிற்கிறாளே என்று தனக்குள் நினைத்து கொண்டு அவள் வேலையை கவனிக்க ஸ்வேதா கிளம்பிவிட்டாள். பின்னர் ஸ்வேதா ரவுண்ட்ஸ் வரவும் அப்போது தியாவை தேடிக்கொண்டே வந்தாள். தியாவை பார்த்ததும், ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா? இல்லை மேடம், இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, ஈவினிங்குள்ளே முடிச்சிடுவேன் என்று தியா சொல்லவும் அப்போதுமே தியா எழுந்து நின்று பதில் கூறாமல் இருப்பதை கவனித்த ஸ்வேதாவிற்கோ கோபம் தலைக்கேறியது. உனக்கு என்ன அவ்வளோ ஒரு திமிரா என்று மனதினுள் நினைத்து கொண்டு, ஏங்க மேடம், உங்களுக்கு ரெஸ்பெக்ட்னா என்னன்னே உங்களோட முன்னாள் பிஏ சொல்லி கொடுக்கலையா என்றதும் பயத்தில் சாரி மேடம் என்று தியா எழுந்து நின்றாள். பரவாயில்ல உட்காருங்க, எல்லாமே உங்ககிட்ட கேட்டு தான் வாங்கணும் போல என்று மூஞ்சில் அடித்தால் போல் பேசிவிட்டு இடத்தை விட்டு நகர்ந்தாள் ஸ்வேதா. நாம என்ன தப்பு பண்ணோம், இந்த மேடம் ஏன் இன்னைக்கு வந்தும் வ வந்ததும் வராதுமா இப்படி பேச கோபப்படுறாங்களே என்று தன்னுள் யோசித்தாள் தியா. தியாவை எம்டி கேபினுக்கு வர சொல்வதாக கூறியதும் தியா விக்ரமின் கேபினை நோக்கி விரைந்தாள். அங்கே சென்றதும், வாங்க தியா, உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்ன சார் கம்ப்ளைண்ட்? நீங்கள் ஸ்வேதா மேடமுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறீங்களா, வேலையிலையும் கவனம் வச்சு செய்கிறதில்லையாமா என்ற கம்ப்ளைண்ட் உங்கள் மேலே வந்திருக்கு தியா. அப்படியெல்லாம் இல்லை சார் என்றதும், இனி இந்த மாதிரி நடந்துக்காதீங்க, நமக்கு மேலே ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல ரெஸ்பெக்ட் கொடுங்க, கொடுக்க தெரிஞ்சுக்கோங்க என்று சொல்லி அனுப்பினான் விக்ரம். தியாவிற்கு மனது ரொம்ப கஷ்டமானது. நாம் என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு எம்டி கிட்ட போய் சொல்லிட்டாங்களே என்று நினைத்து வருந்தினாள். பின்னர் விக்ரமுக்கு ஜூஸ் எடுத்துக்கொண்டு தியா கேபினுக்குள் நுழைய செல்லவும், ஹலோ மேடம், எங்கே போறீங்க?
சாருக்கு ஜூஸ் கொண்டு போகிறேன் மேடம் என்றதும், அதை என்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க என்று ஒரு மாதிரி பேசிவிட்டு ஜூஸ் கிளாஸை வாங்கி கொண்டு கேபினுள் நுழைந்தாள் ஸ்வேதா. சார் இந்தாங்க என்று ஜூஸ் கிளாஸை விக்ரம் முன்னேட்டவும், மேடம் நீங்கள் போய் எதுக்கு இதை கொண்டு வந்தீங்க? இதெல்லாம் நீங்கள் கொண்டு வரக்கூடாது, இல்லைன்னா ஸ்டாஃப் யாராதையும் கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்கலாம்ல என்றதும், சார் தியா தான் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க, என்னை பார்த்ததும் இதை கொண்டு போய் உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டாங்க சார் என்றதும் விக்ரமிற்கோ கோபம் வந்தது. அவங்கள ஒரு நிமிஷம் என் கேபினுக்கு வர சொல்லுங்க என்றான். தியா உங்களை சார் வர சொன்னார் என்று தியாவை கூப்பிடவும், சார் கூப்பிட்டீங்களா? ஆமாம், நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? சார் ஏன் சார் ஜூஸ் கிளாஸை ஸ்வேதா மேடம்கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுக்க சொன்னீங்களா? சார் நான் அப்படியெல்லாம் சொல்லலை சார். பின்ன நீங்கள் சொல்லாமல் தான் அவங்க சொல்லுவாங்களா? சார் நான் தான் உங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருந்தேன், அவங்க தான் நான் கொடுத்துக்கிறேன் நீங்கள் போங்க என்று என்னை அனுப்பிட்டாங்க சார் எனவும், சும்மா தேவையில்லாமல் பேசாதீங்க தியா, போங்க போய் உங்கள் வேலையை பாருங்க என்று கோபமாக வெளியே அனுப்பிவிட்டான் விக்ரம் தியாவை. வெளியில் வந்த அவளோ கண் கலங்கி கொண்டு அவள் கேபினை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அப்போது குறுக்கே வந்து நின்ற ஸ்வேதா, என்ன தியா எம்டி ரொம்ப திட்டிட்டாரோ? இது சும்மா கம்மி தான், இதுக்கே மூஞ்சி வாட்டமான எப்படி, இன்னும் நிறைய இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன பண்ண போற என்று சிரித்து கொண்டு சென்று விட்டாள் ஸ்வேதா. இவளோ அழுது கொண்டு கேபினுள் நுழைந்து விட்டாள் தியா. இரவானதும் வீட்டில் இதையே நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள் தியா. அப்போது விக்ரம் ரூமிலிருந்து அலறல் சத்தம் கேட்க அவன் ரூமிற்கு விரைந்தாள் தியா. அங்கே சென்று பார்க்கும்போது விக்ரம் கீழே விழுந்து கிடந்தான். ஐயோ சார் என்னாச்சு என்று எழுப்பவும் அவனோ எழவே இல்லை. ராமு அண்ணா ராமு அண்ணா என்று தியாவோ கத்த இவள் கத்தும் சத்தம் ராமுவின் காதிற்கோ எட்டவில்லை. பின்னர் தண்ணீர் கொண்டு வந்து விக்ரமின் முகத்தில் தெளித்து எழுப்பினாள். பின்னர் அவனோ மது போதையில் தட்டு தடுமாறி எழுந்து படுக்கையில் விழுந்தான். பின்னர் தியா திரும்பிச் செல்ல அடியெடுத்து வைக்கவும் திடீரென அவளது கையை இழுத்தான். பதற்றத்தில் திரும்பி பார்த்த தியாவோ பயந்து போனாள். எங்கே மறுபடியும் தன்னை வதைத்து எடுத்து விடுவானோ என்ற பயம் அவளுக்கு. ஆனால் அங்கே அப்படி எதுவும் நடக்கவில்லை. தியா விக்ரமை திரும்பி பார்க்கவும் thank you baby என்று கூறிவிட்டு அப்படியே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டான் விக்ரம். பின்னர் நேராக ராமுவின் ரூமுக்கு சென்ற தியாவோ நடந்தவற்றை ராமுவிடம் கூறவும், அச்சச்சோ வேற எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லைண்ணா அப்படியே தூங்கிட்டாரு. அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? சொல்லுமா. என்னது? நாளைக்கு நாம் ரெண்டு பேரும் விக்ரம் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிற டாக்டர்கிட்ட போய் பார்த்து பேசலாமா?
ஏம்மா திடீர்னு? இல்லைண்ணா, இப்படியே எப்படி விடுறது? நாம் போய் டாக்டர்கிட்ட எப்படி இது சரியாகுமா ஆகாதா எதையாச்சும் தெரிஞ்சுக்குவோம். இப்படியே எவ்வளோ நாளைக்கு விட்டுட்டு இருக்கிறது என்று தியா சொல்லவும் ராமு சரி என தலையசைத்தார். அடுத்த நாள் தியாவும் ராமுவும் விக்ரமின் டாக்டரை பார்க்க சென்றனர். அங்கே சென்றதும் டாக்டரை பார்த்து பேச ஆரம்பித்தனர். நீங்கள் கேட்குற மாதிரி பார்த்தா ரெண்டு கேரக்டரில் ஏதாச்சும் ஒரு கேரக்டரை தான் நாம் வராமல் தடுக்க முடியும். ஆனால் அது மாத்திரை மருந்தால் குணப்படுத்த முடியாது. அவர் கூட அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற ஒருத்தரால் மட்டும்தான் குணப்படுத்த முடியும். அதாவது ஒரு கேரக்டரை மட்டும் வராமல் தடுக்க முடியும். சார், நைட்டில் வர கேரக்டர் தான் ரொம்ப டார்ச்சராக இருக்குது. அந்த கேரக்டர் வராமல் தடுக்க முடியுமா? நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். ஏதாச்சும் ஒரு கேரக்டர் வராமல் தடுக்கலாம். ஆனால் இந்த கேரக்டர் தான் என்று பர்டிகுலராக தடுக்க முடியாதுமா. அது எது வேணால் மாறலாம் என்று கூறவும் இருவருக்கும் ஒரே ஷாக்காக இருந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நீங்கள் அவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க என்ற விஷயம் காலையில் வர கேரக்டர் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அது எப்படி வேணால் ட்ராக் திரும்பலாம். ஐ மீன் அவர் ஏதாச்சும் பண்ணிக்கனாலும் பண்ணிக்குவார். That means suicide attempt. ஏன்னா பெண்கள் என்றாலே பிடிக்காத அவருக்கு தான் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டோம் என்ற செய்தி அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும். ஃபஸ்ட்டு ரெண்டு கேரக்டரில் ஒரு கேரக்டர் வராமல் தடுக்க அதை பாருங்க. அதுக்கப்புறம் மித்த விஷயத்தை பற்றி யோசிக்கலாம். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிட வேண்டாம் இப்போதைக்கு. ஏன்னா அவரோட மென்டாலிட்டியை பற்றி நான் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு வரேன். இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நடக்கும். இது விளையாட்டு இல்லை, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் யோசித்து ஒரு முடிவெடுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க என்று கூறினார் டாக்டர். பின்னர் அவர்கள் இருவரும் ஹாஸ்பிட்டலிருந்து விடை பெற்றனர். அண்ணா, என்னண்ணா டாக்டர் இப்படி வேற சொல்லிட்டாரு, ஏதாச்சும் ஒரு கேரக்டரை பாயிண்ட் அவுட் பண்ணி சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதாவது எனக்கும் அவருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியவே கூடாது என்கிற மாதிரி சொல்கிறாரே. சொல்லாமல் எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, ஒரே குழப்பமாக இருக்கே என்று புலம்பினாள் தியா. அவசரப்பட வேண்டாமா, டாக்டர் சொன்னது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவனை மாற்ற முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் என நாம் யோசிப்போம் என்று தியாவிடம் ராமு கூறினாள். தியாவிற்கோ என்ன செய்வது என்ற குழப்பம் அவளுக்கோ அதிகமானது. இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.